ஹலோ electricians, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லாரும் எங்கிட்ட கேட்ட ஒரு கேள்வி தான். ட்ரில்லிங் மிஷினில் கொடுக்குற மாதிரி வேரியபிள் ஸ்பீடு சுவிட்சு கட்டிங் மிஷினில் எதுக்காக கொடுக்க மாட்டேங்கிறாங்க? அப்படி அவங்க கொடுக்கலனாலும் நாம் எக்ஸ்டர்னலாக ஒரு சுவிட்சை வாங்கி அதில் ஃபிக்ஸ் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த கேள்விக்கான பதிலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ட்ரில்லிங் மிஷின் வந்து வேரியபிள் ஸ்பீடாகவே அவங்க இன்பில்ட்டாகவே கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அதுக்கு அந்த வேரியபிள் ஸ்பீடு தேவைப்படும். அதே போல் அது வந்து குறைவான ஆர்பிஎம் உள்ள ஒரு மிஷின். 3000 ஆர்பிஎம்க்கு மேலே நீங்கள் ட்ரில்லிங் மிஷின் வந்து பார்க்க முடியாது. அதில் டார்க் தான் ரொம்ப ஹையாக செட் பண்ணியிருப்பாங்க, ஸ்பீடு ரொம்ப கம்மியாக செட் பண்ணியிருப்பாங்க. அதே போல் வேரியபிள் ஸ்பீடாகவும் கொடுத்துருப்பாங்க. அந்த மிஷினுக்கு அதெல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறதுனால அதில் இன்பில்ட்டாகவே அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதையே நீங்கள் ஒரு கட்டிங் மிஷின் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் டார்க் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும், ஸ்பீடு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அவ்வளோ ஸ்பீடு இருந்தால் தான் அதை வந்து கட் பண்ண முடியும். அவ்வளோ ஸ்பீடு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மிஷினில் ஸ்பீடு கண்ட்ரோல் சுவிட்சு நம்மளால் கொடுக்க முடியாது. அந்த அதிகப்படியான ஸ்பீடு, அதாவது இந்த ட்ரில்லிங் மிஷின் பார்த்திங்கன்னா 3000லேயே முடிஞ்சிடும். கட்டிங் மிஷின் பார்த்திங்கன்னா 11,000 ஆர்பிஎம்னு போகும். அந்த 11,000 ஆர்பிஎம் இருக்கக்கூடிய ஒரு மிஷினை நீங்கள் ஸ்பீடு கண்ட்ரோலபிள் மோட்டராக நீங்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோடைய ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக போயிடும். ஸோ அதை வந்து யாரும் விரும்ப மாட்டாங்க. அதனால் மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டை குறைக்கிறதுக்காக தான் இதில் வந்து சிங்கிள் ஸ்பீடாக கொடுத்துருக்காங்க. அந்த கட்டிங் மிஷின் வந்து வேரியபிள் ஸ்பீடில் நமக்கு கிடைக்குதா அப்படின்னு நான் ஆன்லைனில் கூட சர்ச் பண்ணி பார்த்தேன். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா மக்கிட்டாவில் நமக்கு ஒரு மிஷின் கிடச்சிது. அந்த மிஷினில் வேரியபிள் ஸ்பீடு இருந்தது. பட் அந்த மிஷினோட விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20,000 ரூபாய் போட்டிருந்தாங்க. நமக்கு கம்மி ரேட்டில் ஒரு மிஷின் கிடைக்குதா அந்த மாதிரி நான் சர்ச் பண்ணி பார்த்ததில் கம்மி ரேட்லேயும் ஒரு மிஷின் இருந்தது. பட் அந்த மிஷினோட ரிவ்யூஸே வந்து ரொம்ப மோசமாக இருந்தது. இதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம், கட்டிங் மிஷின் வந்து வேரியபிள் ஸ்பீடாக கொடுக்க முடியாது, அது வந்து பாசிபிளே இல்லை. அந்தளவுக்கு வேரியபிள் ஸ்பீடில் ஒரு கட்டிங் மிஷினை கொடுக்கணுன்னா அதோடைய ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக தான் போகும். இதை வந்து நம்ம இதிலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் இது மட்டும் இல்லாமல் ஒரு பாலிஷிங் மிஷினை வந்து கட்டிங் மிஷின் நினச்சி ஏமாந்துடுறாங்க. அதாவது இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா அதோடைய ஸ்பீடே பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ஆர்பிஎம் தான் இருக்குது. இந்த மிஷின் பார்க்குறதுக்கு கட்டிங் மிஷின் மாதிரி அதை டிசைன் பண்ணியிருக்காங்க. பட் இது கட்டிங் மிஷின் கிடையாது. பாலிஷிங் தவிர வேறு எந்த ஆப்ரேஷனுக்கும் அந்த மிஷினை யூஸ் பண்ண முடியாது. கட்டிங்க்கு 10,000 ஆர்பிஎம்முக்கு மேலே இருந்தால் தான் கட்டிங் பண்ண முடியும். வேறு எதுனாலையும் கட்டிங் பண்ண முடியாது. வெறும் 3000 ஆர்பிஎம் வச்சுலாம் நம்ம கட்டிங் பண்ண முடியாது, ரொம்ப நேரம் ஆகும். ஸோ இந்த கட்டிங் மிஷினில் இன்பில்ட்டாக சுவிட்சு வந்து யாருமே கொடுக்கல, இன்பில்ட்டாக வேரியபிள் ஸ்பீடை வந்து கொடுக்கல. நாம் எக்ஸ்டர்னலாக ஒரு வேரியபிள் ஸ்பீடு கொடுக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுவும் இல்லாமல் முக்கியமாக ஃபேனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வோல்டேஜ் ரெகுலேட்டரை இதில் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சத்தியமாக பண்ணக்கூடாது. ஃபேனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வோல்டேஜ் ரெகுலேட்டர் வந்து 100 வாட்ஸ் வோல்டேஜ் ரெகுலேட்டர். அதாவது நம்மளுடைய சீலிங் ஃபேன்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 80 வாட்ஸு 60 வாட்ஸ் அந்த மாதிரி தான் பவர் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம 100 வாட்ஸ் வோல்டேஜ் ரெகுலேட்டர் போடுறதுனால அது எதுவும் ப்ராப்ளம் இல்லை. பட் நம்ம கட்டிங் மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 600 வாட்ஸ்லேருந்து ஆரம்பிக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 950 வாட்ஸ் வரைக்கும் நமக்கு அந்த கட்டிங் மிஷின்ஸ் கிடைக்குது. 4 இன்ச்சு கட்டிங் மிஷினை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். 4 இன்ச்சு ஆங்கிள் கிரைண்டர் பார்த்தீங்கன்னா 950 வாட்ஸ் வரைக்கும் நமக்கு கிடைக்குது. இந்த ஆங்கிள் கிரைண்டர்ஸ்லாம் நீங்கள் அந்த 100 வாட்ஸ் இருக்கக்கூடிய அந்த வோல்டேஜ் ரெகுலேட்டரில் போட்டிங்கன்னா ஒரு நிமிஷம் இல்லைனா 2 நிமிஷத்தில் அந்த வோல்டேஜ் ரெகுலேட்டர் வந்து தீஞ்சு போயிடும். ஸோ இந்த கட்டிங் மிஷினு நம்ம ஸ்பீடு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு செப்பரேட்டாக நம்ம வந்து ஒரு 1000 வாட்ஸ் இருக்கிற மாதிரியான ஒரு வோல்டேஜ் ரெகுலேட்டர் வாங்கினா தான் நமக்கு அதை ஸ்பீடு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த 1000 வாட்ஸ் வோல்டேஜ் ரெகுலேட்டருக்கு நான் சர்ச் பண்ணி பார்த்ததில் நமக்கு வந்து ரெண்டு விதமாக கிடச்சிது. முதல்ல ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த 1000 ரூபாய்க்கான ஒரு வோல்டேஜ் ரெகுலேட்டர் கிடச்சிது. கிட்டத்தட்ட ஒரு 800 ரூபா, 900 ரூபா, 1000 ரூபா அந்த மாதிரி இருந்தது. அந்த வோல்டேஜ் ரெகுலேட்டருக்கும் இன்னொரு வோல்டேஜ் ரெகுலேட்டர் கிடச்சிது, ஒரு 200 ரூபா தான். அந்த ரெண்டு ரெகுலேட்டருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை. இந்த 200 ரூபா ரெகுலேட்டர் தான் அந்த பாக்ஸ்குள்ளே போட்டு ஒரு சாக்கெட்டு ஒரு சுவிட்செல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு விற்கிறோம். அதுக்காக வெறும் ஒரு பாக்ஸு சாக்கெட்டு போடுறதுக்காக இவ்வளோவாடா விலை ஏற்றுவீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் அப்படி தான் அவங்க ஏற்றி வச்சுருக்காங்க. நீங்கள் உங்களோட கட்டிங் மிஷினுக்கு ஒரு வோல்டேஜ் ரெகுலேட்டர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த 200 ரூபா ரெகுலேட்டரே நீங்கள் வாங்கி தாராளமாக யூஸ் பண்ணலாம். பட் இந்த ரெகுலேட்டர்னால நம்மளுடைய கட்டிங் மிஷினோடைய ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக முடியும். இந்த ரெகுலேட்டரும் எதுவும் டேமேஜ் ஆகாது. ஏன்னா அது 1000 வாட்ஸ் வரைக்கும் பவர் தாங்கும் அப்படின்றதுனால இந்த மிஷினுக்கு போடுறதுனால இந்த ரெகுலேட்டர் டேமேஜ் ஆகாது. ரெகுலேட்டர் டேமேஜ் ஆகாது. பட் மிஷின் டேமேஜ் ஆகாதான்னு கேட்டிங்கன்னா மிஷின் நிச்சயமாக டேமேஜ் ஆகும். மிஷினுடைய வைண்டிங் வந்து இந்த குறைவான ஸ்பீடில் ரொம்ப நேரம் ஓடிச்சுன்னா வைண்டிங் ஹீட் ஆகிட்டு மிஷின் வந்து காயில் போயிடும். அதாவது மிஷினோட காயில் எரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ குறைவான நேரத்தில் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா, அதாவது ஒரு கட்டிங் மிஷினை ரொம்ப, அதாவது எப்படி சொல்கிறது, நீங்கள் ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே நான் அதை கட்டிங் யூஸ் பண்ண மாட்டேன், ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு மேலே யூஸ் பண்ண மாட்டேன், ரெஸ்ட்டு கொடுத்து கொடுத்து தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் இந்த வோல்டேஜ் ரெகுலேட்டரை வாங்கி யூஸ் பண்ணலாம். நான் கண்டினியூஸாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வோல்டேஜ் ரெகுலேட்டரை வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. மிஷினில் நீங்கள் கட் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும் அந்த மிஷின் வந்து ஹீட் ஆகிறது. கொஞ்சமாக ஹீட் ஆகிறப்பவே நீங்கள் அதை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அதை தவிர்த்துக்கலாம். முக்கியமாக என்ன கேட்டிங்கன்னா இந்த வோல்டேஜ் ரெகுலேட்டரை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கட்டிங், அதாவது மெட்டல் கட்டிங் போன்ற ஆப்ரேஷன்ஸை பண்ணவே முடியாது. மெட்டலை உட்டெல்லாம் கட் பண்ணுறதுக்கு அதிகமான ஆர்பிஎம் வேணும். அதிகமான ஆர்பிஎம் வேணும்னா அந்த மிஷின் வந்து ஃபுல் ஸ்பீடில் சுற்றினா தான் வேலைக்காகும். ஸோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறப்போ வர்ற அந்த ஜெர்க்கை குறைக்கிறதுக்காக வேணால் நீங்கள் இந்த மாதிரி அந்த வோல்டேஜ் ரெகுலேட்டர் போட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதோட ஃபுல் ஸ்பீடில் சுற்ற வச்சிங்கன்னா தான் அந்த கட்டிங்லாம் பண்ண முடியும். பட் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்திங்கனாவே அந்த மிஷினை ஈஸியாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த மிஷினை யூஸ் பண்ணுற எல்லாருமே ஆரம்ப கட்டத்தில் இந்த மாதிரி தான் பயப்படுவாங்க. இந்த மிஷின் இவ்வளோ ஜெர்க் அடித்து சுற்றுது, நம்ம மேலே எகிரிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. இதை வந்து முறையாக நீங்கள் கற்றுக்கிட்டு யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே அந்த மிஷின் தூக்கி அடிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
நீங்கள் ஒரு பிகினராக இருக்கிறீங்க, இப்போ தான் அந்த மிஷினை யூஸ் பண்ண கற்றுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து முதல்ல கட்டிங் வீலை மாட்டாமல் வெறும் மிஷினை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி உங்கள் கையில் வச்சு நீங்கள் ட்ரெயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வீலை மாட்டி யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சின்ன வீல்லேருந்து மாட்டுங்க. ரொம்ப தேஞ்சி போன வீலாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை மாட்டி நீங்கள் வேலை செய்யுங்க. அதாவது தேஞ்சி போன வீல் எது சொல்கிறேன்னா, மெட்டலை கட் பண்ணுற அந்த அப்ரேசிவ் வீல் இருக்குது இல்லைங்களா, அந்த வீல் வந்து ரொம்ப தேஞ்சி போன வீல் சின்னதாக ஆகிட்டு இருக்கும். அந்த மாதிரி வீலை போட்டு முதல்ல கொஞ்சம் கட் பண்ணி நீங்கள் ட்ரெயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் போக போக நீங்கள் நல்ல பெரிய வீல்ஸ்லாம் போட்டு யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஜஸ்ட்டு 1 or 2 days அந்த மிஷினை யூஸ் பண்ணிங்கனாவே உங்களுக்கே அந்த கண்ட்ரோல் தாராளமாக வந்துடும். நீங்கள் இதுக்காக வோல்டேஜ் ரெகுலேட்டரை வாங்கி போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பணமும் வேஸ்ட்டு, அதோடைய வைண்டிங்கும் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப உஷாராக இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது கொஞ்சம் நேரத்துலேயே அந்த வைண்டிங் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே போனால் எரியிற மாதிரி இருக்கும். ஸோ உடனே உடனே அதை ஆஃப் பண்ணி மிஷினை கூல் பண்ணி இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். நீங்கள் மிஷினாகவே நார்மலாகவே நீங்கள் யூஸ் பண்ண கற்றுக்கலாம், அது ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை. நான் சொன்ன மாதிரி வீல் இல்லாமல் அந்த மிஷினை கையில் பிடிச்சி ஓட்டி நீங்கள் பழகிக்கோங்க. அதுக்கப்புறம் வீலு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன வீலாக போட்டு நீங்கள் பழகிக்கோங்க. தாராளமாக நீங்கள் இந்த கட்டிங் மிஷினை யூஸ் பண்ண பழகிக்கலாம். இந்த வீடியோவை பற்றின நிறை குறைகளை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான வீடியோஸை கண்டினியூஸாக பார்க்கணுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.